மூன்றாவது கேள்விக்கும் பதில் தெரிந்து கொண்டால் தான் உறங்கிக் கொண்டிருக்கும் என் உள்ளத்திற்கும் விழிப்பு வரும் அறியா திரும்பி போல வந்து பெரிய பெரிய தத்துவங்களை பேசிடும் அருள் வடிவே இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் இதுதான் எனது மூன்றாவது கேள்வி நான் சரியான பதில் சொல்ல வேண்டும் என்றால் மன்னனாகவும் நீங்கள் புடிமகனாகவும் இருக்க வேண்டும் சம்மதமா காத்துக்கொண்டிருக்கிறது அறியாசனம் குலமகளை என் குறை விடு விடுத்தாயே

தாயாகி தந்தையாகி ஞானத்தின் குருவாகி தனித்தரும் தெய்வமாகி ஒலியாகி ஒளியாகி என் அஞ்ஞானத்தை உனது திருவடிகளில் என் என் அம்மா அறியாமையை மன்னித்து விடு இறைவன் எங்கு எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறான் என்பதை அறியாமல் குழந்தைத்தனமாக கேள்விகளை கேட்டுவிட்டேன் அம்மா அதற்கு குழந்தை வடிவிலேயே வந்து என் குறை கேட்டு விட்டாய் கோபங்களே என் ஆணவத்தை வென்று விட்டாய் அம்மா என் ஆணவத்தை வென்று விட்டாய் இனி ஆண்டவன் தொண்டே பெ மதித்து இரவு பகல் அவனை பாடி பணிபுரிவதே வேலையாகக் கொள்வேன் பரம்பொருளே நோக்கும் நீ இயந்தி வேற என நீக்கமர தெரிந்து கொண்டேன் மாறுபடும் சொல்லெல்லாம் புகுந்து பார்த்தால் உன் விளையாட்டின்றி வேறுபடும் கருத்தொந்தில்லை வேதத்தின் நாயகா என காதிகூர் இறைவா என்னை உன் திருவரு செல்வனாக